இந்த காணொலி உண்மையானதான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த காணொலி உண்மையானது தான். இந்த யானைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விலங்குக்கு ஈலேண்ட் அப்படின்ட்டு பேரு. இது ஆப்பிரிக்கால வாழக்கூடிய ஒரு ஆன்டலோப். இதுல மான் இனத்திலேயே ஆன்டலோப்பு, ஆண்ட்லர் அப்படின்ட்டு ரெண்டு வகை இருக்கு. ஆண்ட்லர்ன்றது என்னன்னா அதுங்களோட கொம்பை ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை அது உதிர்த்திடும். உதிர்த்துட்டு திரும்ப கொ- கொம்பு முளைக்கும். ஆனால் ஆன்டலோப்ன்றது என்னன்னா அதுங்களுக்கு பர்மனண்டான கொம்பு இருக்கும். அதுங்க அந்த ஒரு தடவை அந்த கொம்பு விழுந்துருச்சு அப்படின்னா திரும்ப முளைக்காது. இதுதான் ஆன்டலோப்பு. அந்த வகையை சேர்ந்த விலங்கு தான் இது. இது உலகத்தில் வாழக்கூடிய ஆன்டலோப் இனத்திலேயே ரொம்ப பெருசான ஒரு விலங்கு. இது ஆப்பிரிக்காவோட சவானா பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு விலங்கு.
இது கிட்டத்தட்ட ஆறு அடி வரைக்கும் உயரமாகவும் ஆயிரம் கிலோ வரைக்கும் எடை கொண்டதாகவும் இருக்கும்.
இவ்வளவு எடை கொண்டதா இருந்தாலுமே இதால எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர்ன்ற வேகத்துல ஓட முடியும். பத்து அடி உயரத்துக்கு மேலே எம்பி குதிக்க முடியும். வரி குதிரைக்கு பக்கத்துல இது எவ்வளவு பெருசா தெரியுது பாருங்க. ஒட்டகச்சிவிங்கி பக்கத்துல எவ்வளவு பெருசா தெரியுது பாருங்க. ரைனோசரஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, காண்டாமிருகம், அதுக்கு பக்கத்துல இது எவ்வளவு பெருசா தெரியுது பாருங்க. ஆனா யானைக்கு பக்கத்துல இது எவ்வளவு பெருசா தெரியுமான்னு கேட்டா அவ்வளவு பெருசாலாம் தெரியாது. நீங்க முதல்ல பார்த்த அந்த வீடியோ வந்து குட்டி யானை, ஒரு சின்ன யானைக்கு பக்கத்துல அது போய் நிக்குது. அதனால குட்டி யானைக்கு பக்கத்துல அது ரொம்ப பெருசா தெரியுது. இது ஒரு சோசியல் அனிமல், சமூக விலங்கு, கூட்டமா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு விலங்கு. இந்த கூட்டத்துக்கு கிளாம்ஸ் அப்படின்ட்டு பேரு. அந்த கூட்டத்தை பெண் தான் தலைமை தாங்கும். ஆண்களுக்கு ஸ்பைரல் ஷேப்ல சுருண்ட மாதிரியான கொம்பு இருக்கும். அதை வச்சு தான் ஆண்கள் சண்டை போடும். அந்த கொம்பு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் நீளம் வரைக்கும் வளரும். ஆப்பிரிக்கால காண்டாமிருகம் யானைகிட்டயே பயப்படாம சண்டைக்கு போகும். ஏன்னா யானைக்கு அடுத்தபடியான பெரிய விலங்கு நில விலங்கு அப்படின்னா அது காண்டாமிருகம் தான். அந்த காண்டாமிருகத்துக்கிட்டே இது இந்த பெரிய உருவத்தை வச்சுக்கிட்டு சண்டைக்கு போகும். ஆனா யானைக்கிட்ட சண்டைக்கு போற ஒரு காண்டாமிருகம் கடைசியில குத்து வாங்கிட்டு தான் ஓடியாரும். அதே மாதிரியே இந்த காண்டாமிருகத்திட்ட சண்டைக்கு போற இந்த ஆன்டலோப்பும் இந்த ஈலாண்டும் குத்து வாங்கிட்டு தான் ஓடி வரும். என்னதான் உருவம் பெருசா இருந்தாலும் யார்கிட்ட மோதணும்னு தெரிஞ்சு மோதணும்.